இந்த ஒரு வீடியோ நான் போட வேணாம்னு தாங்க நினைச்சேன். ஆனா நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை கடவுள் யாரோ ஒருத்தவங்க மூலியமா நடத்தி வைப்பாரு அப்படின்றது இந்த ஒரு வீடியோ பாத்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். எப்ப வேணாலும் எந்த நேரமா இருந்தாலும் யார் என்னைய நேர்ல தேடி வந்து கேட்டாலும் முருகனுடைய வேலை இந்த நாள் வரைக்கும் எல்லாருக்குமே அன்பளிப்பா தான் கொடுத்துட்டு வரேன். இதை முத முதல்ல தொடங்கின இடமே நம்ம சிதம்பரம் கீழே வீதி கேக் ப்ரோல தான். பட் ஆனா அவருக்கு ஒரு வேலை கடைசியில நம்மளால கொடுக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நம்ம இன்ஸ்டாகிராம்ல ஒன் லேக் ஃபாலோவர்ஸ் வந்ததை பார்த்து ப்ரோ நம்ம ஷாப்புக்கு கிளம்பி வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லவும் நானும் யதார்த்தமா முருகனுடைய வேலையை எடுத்துட்டு கேக் ப்ரோக்கு போய் அவர்கிட்ட கொடுத்தேன். நம்ம கேக் ப்ரோ முருகனுடைய வேலை பார்த்துட்டு செம ஹாப்பியா ஃபீல் ஆயிட்டாரு. ப்ரோ முருகனுடைய வேலை கையில வாங்கினதுமே எனக்கு முருகனே நேர்ல வந்த மாதிரி இருக்கு ப்ரோ, நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், நீங்க ஈவினிங்கா வாங்க அப்படின்னு சொல்லவும் நான் ஈவினிங் கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம இன்ஸ்டா ப்ரொஃபைல் கேக்ல இருக்கிற மாதிரி ஒரு யூனிக்கான கேக்கை ரெடி பண்ணி என்னை விட்டு கட் பண்ண சொன்னாரு. ப்ரோ நானுமே இன்னும் ஒன் லேக்கு எந்த ஒரு செலிப்ரேஷனுமே பண்ணல, ஆனா இதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் தான் ப்ரோ அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். நம்ம முன்னேறதை பாக்குறத விட இங்க எப்படா நம்ம கீழே விழுவோம் அப்படின்னு சொல்லி மனசுல நினைக்கிறவங்க தான் நிறைய பேர். ஆனா அதுலயும் ஒரு சில பேர் நம்ம கேக் ப்ரோ மாதிரி நல்லுள்ளம் கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வரைக்கும் நான் கேக் ப்ரோல சாப்பிட்ட கேக்லயே one of the top notch கேக்னா அது நான் கட் பண்ற இந்த ஒரு கேக்குன்னு தாங்க சொல்லுவேன். இந்த கேக்கோடைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரெட் கலர் ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேக்கை கட் பண்ணி முடிச்சோடனே பேலன்ஸ் கேக்கை வீட்டுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாரு. பேலன்ஸ் கேக்கை நானும் நம்ம கேமராமேன் பசங்களுக்கு, தெரு பசங்களுக்குன்னு எல்லாருக்குமே கொடுத்தேன். வீடியோ பாக்குற நீங்க உங்களுக்கு முருகனுடைய வேல் வேணும்னு நினைச்சீங்கன்னா எப்ப வேணாலும் என்னை நேர்ல பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் என்னை பார்த்து கேட்கறதுக்கு தயங்குறீங்க, அப்படிலாம் எதுவுமே வேணாங்க. கடந்த ஒரு வருஷத்துல முருகனுடைய வேலை எவ்வளவோ பேருக்கு கொடுத்துட்டு தான் வரோம். முருகனுடைய வேலை வீட்டுல வச்சா கண்டிப்பா பாசிட்டிவ் வைப் தாங்க. அதனால வீட்டுல வேல் வச்சு கும்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.